மாநில அளவிலான திஷா கலந்தாய்வு கூட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இது ஐந்தாவது கூட்டம். இந்த கூட்டத்தில் உறுப்பினர் என்கிற முறையில் நானும் பங்கேற்றேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தோம். குறிப்பாக மன்ரேகா என்கிற மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் நாளுக்கு நாள் தேய்ந்து வருகிறது. கடந்த ஆண்டு 30.61 கோடி வேலை நாட்கள் உருவாக்கப்பட்டு 10,744 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, ஊதியமாக வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு அது 12 கோடி வேலை நாட்கள் மட்டுமே ஒன்றிய அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழ்நாட்டை சார்ந்த கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு ஏறத்தாழ 5,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊதிய இழப்பு ஏற்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே கூடுதல் வேலை நாட்களை உறுதி செய்யவும் கூடுதலாக நிதி ஒதுக்கீட்டை பெறுவதற்கும் தமிழ்நாடு அரசு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். குறிப்பாக ஆக்டிவ் ஒர்க்கர்ஸ், தொடர்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்கும் 100 நாட்கள் வேலை கிடைப்பதற்கு ஒன்றிய அரசிடமிருந்து நிதியை பெற ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அடுத்து பஞ்சமி நிலம் குறித்து தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் ஆதிதிராவிட மக்களுக்கு விளைநிலத்தில் 10% குறைவாகத்தான் பயன்பாட்டில் உள்ளன. புள்ளி விவரப்படி 0.8 ஹெக்டேர் என சொல்லப்படுகிறது. ஆக நிலமில்லாமல் இருப்பதால் தான் இவர்கள் இன்னும் பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாகும் அவலம் தொடர்கிறது. ஆகவே அவர்களுக்கு பஞ்சமி நிலங்களை மீட்டு ஒப்படை செய்வதற்கு அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறேன். ஜல்ஜீவன் திட்டம், அனைவருக்கும் குடிநீர் வழங்கும் திட்டம் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம் உருவாக்கப்பட்டது. 1565 கிராமங்களில் உள்ள மக்களுக்கு குடிநீர் வழங்க 3310 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அது உருவாக்கப்பட்டது. ஆனால் ஜல்ஜீவன் திட்டத்திலிருந்து நிதி ஒதுக்கப்படாததால் அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தி அனைவருக்கும் குடிநீர் வழங்குவதை அந்த 1565 கிராமங்களை சார்ந்த பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினோம். SAGY என்கிற சாகி திட்டம் இப்போது அரசு கைவிட்டு விட்டது. இந்திய ஒன்றிய அரசு ஒரு கிராமத்தை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆண்டுக்கு தேர்வு செய்து தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்துகிற அனைத்து திட்டங்களையும் அந்த ஒரு கிராமத்திலே முழுமை பெற்ற அனைத்து வசதிகளும் முழுமை பெற்ற ஒரு கிராமமாக அதை வளர்த்தெடுப்பது என்கிற திட்டம்தான் சாகி என்கிற திட்டம். அது கைவிடப்பட்டுள்ள நிலையில் மாநில அரசே முன்வந்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கென்று நிதி ஒதுக்கீடு ஏதும் இல்லை. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற திட்டங்கள் எல்லா திட்டங்களையும் ஒரே கிராமத்தில் முழுமையாக செய்து முடிப்பது. அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் அலுவலகம், வாகனம் போன்ற வசதிகளை மாநில அரசுகள் செய்து தருகின்றன. தமிழ்நாட்டில் அப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாநில அரசுகளின் மூலம் எந்த வசதிகளும் செய்யப்படாத நிலை உள்ளது. அலுவலகங்களை அரசே கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் வலியுறுத்தியிருக்கிறோம். தனித்தொகுதி, தமிழ்நாட்டில் உள்ள தனித்தொகுதி ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூன்சிஸ் ஒப்பீட்டளவிலே வளர்ச்சி குறைவாக காணப்படுகின்றன. வளர்ச்சி திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதிலே தேக்கங்கள் உள்ளன. அதிலே அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்ற விதவைகளுக்கான உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தியிருக்கிறோம். இதுபோன்ற பல்வேறு கோரிக்கைகளை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே முன்வைத்தோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தொகுதி மேம்பாட்டு நிதியை 10 கோடி ரூபாயாக உயர்த்துவதற்கு இந்த கூட்டத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்மொழிந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பது வரவேற்புக்கு உரியது. மாண்புமிகு முதல்வருக்கு அதற்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், இப்போ ஆட்சியின் பங்கு அதிகாரத்தின் பங்கு ஃபர்ஸ்ட் விசிக்கு அந்த முன்னெடுத்து இப்போ காங்கிரஸும் அதை பற்றி பேசுது. சர்க்கரை எடுத்துக்கிட்டு வெறும் சக்கையை மட்டும் எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு காங்கிரஸ் பேசுறாங்க. அதிமுக போட்டியில
இது தனியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு போட்டு பேசலாம். இது இந்த திஷா மீட்டிங்கான ஒரு கூட்டம்.